குளச்சல் அருகே கியாஸ் கசிவால் வீட்டில் பயங்கர தீ விபத்து. kanyakumari மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள கோணங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் பிரிட்டோ ஜெகின் ராணி. இவரது கணவர் இறந்துவிட்ட நிலையில் இவர் தற்போது தனது தாயார் அருள்மேரி வீட்டில் தனது மகனுடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் பிரிட்டோ ஜெகின் ராணி நேற்று மாலை தனது தாயாருக்கு தேநீர் போடுவதற்காக கியாஸ் அடுப்பை பற்ற வைத்து, பானையில் தண்ணீரை வைத்துவிட்டு வெளியே சென்றுள்ளார். இதனையடுத்து சிறிது நேரம் கழித்து சமையல் அறையில் இருந்து திடீரென பயங்கர சத்தத்துடன் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் கிடுங்கி போயினர். உடனே அவர்கள் அங்கு ஓடிவந்து பார்த்தபோது, சமையல் அறையில் இருந்த பொருட்கள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தன. உடனே வீட்டிற்குள் இருந்த வயதான தாயாரை மீட்டு வெளியே கொண்டு வந்தனர். மேலும் இதுபற்றி குளச்சல் தீயணைப்பு நிலையத்திற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையே பொதுமக்கள் தண்ணீரை ஊற்றி அங்கு பற்றி எரிந்த தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் சமையலறையில் இருந்த பிரிட்ஜ், மிக்சி, கிரைண்டர், செல்போன் ஆகிய பொருட்கள் எரிந்து நாசமானது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த குளச்சல் தீயணைப்பு துறையினர் மற்றும் போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் சிலிண்டரில் ஏற்பட்ட கியாஸ் கசிவால் தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இதுபற்றி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.